இது பார்த்திங்கன்னா ஆஃபர்னு சொல்லி போட்டிருந்தாங்க இந்த சர்ட்டு ஜீன்ஸ் எல்லாம். அதை அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். டூ செவன்ட்டி நைன் தான் அந்த ஜீன்ஸ் பேண்ட்டு. ஷர்ட்டும் அதே மாதிரி தான். அப்புறம் பார்த்திங்கன்னா சாரீ, இது வந்து இதுவும் கம்மி ப்ரைஸ், நூ நூற்றி ஐம்பத்தொம்போது, நூற்றி எழுபத்தொம்போது அப்படி தான். ஒன் ஒவ்வொன்றிலையும் ஒரு மாதிரி போட்டிருக்கு. கம்மி ப்ரைஸ் தான். அது எப்படி இருக்குன்னு தெரியல, நான் உள்ளே ஃபுல்லாக செக் பண்ணலை, சும்மா அப்படியே மேலால் பார்த்தேன். இது டூ தேர்ட்டி நைன். அப்புறம் அப்படியே வந்தோம், கம்மலெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸ்டெட்டு ஸ்டெட் கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து இருக்குது ரேட்டு. ஸ்டெட்டு எல்லாம் கவரிங் பரவாயில்ல, சும்மா போட்டுக்கலாம், ரெகுலர் யூஸ். சும்மா ஃபங்க்ஷனுக்கு போட்டு கழட்டிக்கலாம், அது மாதிரி தான் கொஞ்சம் இருந்தது. அப்புறம் வளையல் எல்லாம் இருந்துச்சு. அப்புறம் சாரீ இது பாருங்கள், ஆயிரரூவா போட்டிருக்கு. இது கட்டினா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பொம்மை கட்டி விட்ருக்காங்க பாருங்கள், இப்படி தான் இருக்கும். அப்புறம் டாப்ஸ் எல்லாம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா டூ எயிட்டி நைன் தான், முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாயாம்மா. பதினஞ்சு பர்சன்டேஜ் ஆஃபரில் இது கொடுக்குறாங்களாம்மா. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கிளாத் ஒரு அந்தளவுக்கு நல்லா தொட்டு பார்த்தேன், ரெகுலர் யூஸ்க்கு போடலாமான்னு பார்த்தேன், ஆனால் ஒன்றும் செட் ஆகலை. கோயம்புத்தூரில் தான் கொஞ்சம் நல்லா இருக்குது, இங்கே எதுவுமே அந்தளவுக்கு சரியில்லை. சரி ஓகே, சும்மா அப்படியே பார்த்தேன். எனக்கு நான் வந்து ட்ரெஸ் எடுக்கல, ஹஸ்பண்ட் மட்டும்தான் எடுத்தோம். எனக்கு ஒன்றும் பிடிக்கல அந்தளவுக்கு. வீடியோவில் கொஞ்சம் நல்லா தெரியுது, ஆனால் குவாலிட்டி அந்தளவுக்கு நல்லா இல்லை. ரெகுலர் யூஸ்க்கு போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கம்மி ரேட்டில். அப்புறம் இதெல்லாம் பேபிஸ் கலெக்ஷன்ஸ். ரேட்டெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் கிளாத்து சரியில்லை. ரேட்டு அதிகமாக பார்த்தோம்னா கொஞ்சம்.
இந்த கடை பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சியிலே பெரிய கடை அப்படின்னு ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் ஒன்றும் செட் ஆகலை ஹஸ்பண்டுக்கும். அப்புறம் ஒரு ரெண்டு கடை போனோம். அப்புறம் மூணாவது கடை போகும்போது தான் ஹஸ்பண்டுக்கு செட் ஆச்சு. அதுவும் ஓரளவுக்கு தான் இருந்துச்சு, ஆனால் ரேட் அதிகமாக இருந்துச்சு. சரி பரவாயில்லைன்னு எடுத்துட்டோம். கோயம்புத்தூரில் ரேட்டு கம்மியாக இருந்தாலும் நமக்கு பிடிச்ச மாதிரி எடுப்போம். எனக்கு அங்கே நிறைய ஹோல்சேல் கடை இருக்குது, இங்கே அப்படி இல்லை. சரி ஓகேன்னு எடுத்துட்டோம். எனக்கு எடுக்கல. எனக்கு வந்து ஆல்ரெடி நான் கோயம்புத்தூரில் எடுத்து வச்ச ட்ரெஸ்ஸு டாப்ஸ் இருக்குது போடாமல், அதையே போட்டுக்கலான்ட்டு நான் வச்சுட்டேன். அதுக்கு ஃபேண்ட்டு சால் மட்டும் இந்த கடையில் எடுத்தோம். அந்த சால் பார்த்திங்கன்னா டூ செவன்ட்டி ஃபைவ். அங்கே வந்து ஒன் ஃபிஃப்டிக்கே நல்ல நல்ல கிளாத்து ந நல்லா இருக்கும், அவ்வளோ இதான். ஒன் ஃபிஃப்டிக்கே நல்ல ஒரு சால் எடுக்கலாம். ஒன் டென் ஷாப் உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு.
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே அங்கே வந்து அதிகமாக இருக்காது சாலெல்லாம். அதுதான் வந்து நல்லா குவாலிட்டியான சால் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு. ஆனால் இங்கே அது ஒன்றுமே நல்லாவே இல்லை. ஆனால் டூ செவன்ட்டி ஃபைவ். சரி ஓகே என்ன பண்ணுறது அப்படின்ட்டு எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் டைமெல்லாம் ஏதாவது நோம்பி வந்துச்சு அப்படின்னா முன்னாடியே எடுத்து வச்சுக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். கோயம்புத்தூர் போகும்போதே எடுத்து வச்சுக்கலாம், ஒரு மாதத்துக்கு முன்னாடியே போனோம்னா எடுத்து வச்சுக்கலான்ட்டு.
எனக்கு ரேட்டும் கம்மியாக இருக்கணும், கிளாத்தும் நல்லா இருக்கணும், அப்படி தான் நான் எடுப்பேன். நீங்களாம் எப்படி செலக்ட் பண்ணுவீங்க? ஆயிரம் ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா இருந்தாலும் ட்ரெஸ்ஸு ஓகேன்னு எடுத்துப்பீங்களா பிடிச்சா, இல்லை கம்மி ரேட்டில் எடுப்பீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.